இன்றைக்கி டே 4ங்க. இது வரைக்கும் நம்ம 3 ஆர்டர் தான் முடிச்சிருக்கோம். அமௌண்ட் வந்து 207 ரூபா வந்துச்சு. அதில் ஒரு ஆர்டர் வந்து லாங் ஆர்டர் வந்திருக்கு. 6 மணிக்குள்ளே நம்ம வந்து 8 ட்ரிப்பில் கொண்டு போய் நிறுத்தி வச்சிடணும். நேற்று தான் நம்ம மாங்கு மாங்குன்னு ஓட்டி கடைசியில் 6 to 8 மணி வரைக்கும் உட்கார வச்சிட்டான். ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிக்கவே 1 மணி ஆகிட்டான். இன்றைக்காச்சும் செகண்ட் இன்சென்டிவ் முடிக்க முடியுதான்னு பார்ப்போம். ஆனால் நேற்று வந்து அமௌண்ட்டு நல்லா வந்துருச்சுங்க. இன்றைக்கும் அமௌண்ட் நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன்.
இப்போது டைம் வந்து 9:30 ஆகுதுங்க. இது வரைக்கும் 12 ஆர்டர் தான் முடிச்சிருக்கேன். அமௌண்ட் வந்து 600 பக்கமாக தான் வந்திருக்கு. எனக்கு 2 மல்டி ஆர்டர் போட்டிருக்கான். 2 மல்டி ஆர்டருமே பக்கம் பக்கமாக தான். மொத்தமாகவே 30 ரூபா தான் வரும். பாவம் அந்த கஸ்டமரு. ஹலோ ஹலோ
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்கள்.
இது ஆர்டர் பண்ணியிருந்தோம் கோவில் கிச்சனில்.
உங்கள் நேம் சொல்லுங்கண்ணா.
அன்பரசின்னு வரும்.
ஒரே நிமிஷம் இருங்க.
தெரசா தெரசா.
அன்பரசியாண்ணா? ஒரே நிமிஷம்ண்ணா.
தெரசா தெரசான்னு வரும்.
டெரிசாவா? டெரிசாவா? ஓகே இருங்க. டெரிசாங்க நான் உங்கள் ஆர்டர் ரெடி ஆயிடுச்சுண்ணா. இன்னொரு ஆர்டர் வந்திருக்கு எனக்கு. மொத்தம் 2 ஆர்டரு.
ஆ, ரெடி ஆயிடுச்சா?
இல்லை, உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வர முடியாது.
ஆ,
இன்னொரு ஆர்டர் இருக்குது. அந்த ஆர்டரையும் ரெடி பண்ணி வாங்கிட்டு தான் வர முடியும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாண்ணா.
அதான் இது இங்கேருந்து இங்கேருந்து எல்லாம் வீடு.
ஆமாண்ணா.
கிருஷ்ணராஜ் நகர், அது எதிரில் வந்தீங்கன்னா கிருஷ்ணராஜ் நகர்.
சரி ஓகேண்ணா.
Okay okay.
என்னங்க டக்குன்னு ஓகே சொல்லிட்டாரு. ஒவ்வொருத்தர்லாம் வந்து கத்துவாங்க, யார் அசைன் பண்ணா அதை விட்டுட்டு வாங்க அப்படி இப்படிம்பாங்க, டாய் டூம்பாங்க. எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வெயிட் பண்ணுற நிலமையில தான் இருக்கேன். எங்கேயுமே மூவ் பண்ண முடியாமல் நிலமையில தான் இருக்கேன். ஏன்னா அந்தளவுக்கு மைண்ட் வந்து எனக்கு போயிருக்கு. தமிழில் எதடா வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிட்ருக்கேங்க. மேக்ஸிமம் என்னால் எவ்வளோ முடியுதோ ரெண்டாவது இன்சென்டிவ் அடிக்காமல் வீட்டுக்கே போக மாட்டேன். எப்படியும் ஃபஸ்ட் இன்சென்டிவ் வந்து 1 மணிக்குள்ளே முடிக்க வச்சுருவான். நேற்று நான் அப்போலோவில் மாட்டிக்கிட்டேன் இல்லைங்க, அதே மாதிரி என் ஃப்ரெண்டு அப்போலோவில் மாட்டிக்கிட்டான். அவனுக்கு ஒரு 3:30க்கு ஒரு ஆர்டர் வந்திருக்க மாட்டேங்குது. அப்போலோ ஃபார்மேசியில் பார்சல் ஆர்டர் வந்துச்சு. அதை டெலிவரி பண்ண போன இடத்துல ரொம்பவே மாட்டிக்கிட்டான். அட்ரஸ் கரெக்டாக இல்லை போல். ரொம்ப ஃபீல் பண்ணான். எனக்கு சிரிப்பாகவும் வந்துச்சு, கவலையாக இருந்துச்சு, பாவமே அப்படின்ட்டு. அவனும் நானும் இப்போது ஒரே ஆர்டரில் தான் இருக்கோம். லாங் ஆர்டர் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க, 100 ரூவா. இங்கே தான் டெலிவரியும் பண்ணியாச்சு. இந்த ஆர்டருக்கு எப்படியும் 2 ட்ரிப் வரும்னு நினைக்கிறேன். நம்ம ஏற்கனவே 5 ட்ரிப் இருந்துச்சு. 2 ட்ரிப் வந்துருச்சுங்க. இன்னும் 3 ஆர்டர் தான் பார்க்கணும் ஃபஸ்ட் இன்சென்டிவ்க்கு. எந்த அளவுக்கு இழுத்துட்டு போயிட்டான் பாருங்க ஃபஸ்ட் இன்சென்டிவை. 11 மணிக்குள்ளேயே முடிக்கணும், முடிக்க விடலை.
இவ்வளோக்கும் நான் ஸ்நாக்ஸ் டைமில் வந்து வீட்டில் தான் படுத்து தூங்கிட்டு இருந்தேன். அமௌண்ட்டு 824 ரூபா வந்துருக்குதுங்க. இன்னும் 3 ஆர்டரா? சேலையூருக்கு உள்ளே இருக்கமா, தாம்பரம் போகணும், அதுதான் என்னோடய ஜோனு. நான் சேலையூர் வழியாக போய் தாம்பரம் போகலான்னு நினச்சிட்டு இருக்கேன். மேபி போகிற வழியில் ஆர்டர் இருந்துச்சுன்னா அவங்க லக்கு தானே. இந்த சைடு பெருங்குளத்தூர் உள்ளே வந்தேன், எஸ்எஸ்எம் நகர் வழியாக வந்தேன். அதனால் இப்படி போகலாம் அப்படின்ட்டு நினச்சிட்ருக்கேன். எஸ்எஸ்எம் நகர் வழியாக போனால் வேஸ்ட்டு தான், அங்கே ஆர்டரும் வராது ஒன்றும் வராது. இப்படி போனால் மேபி கிலோமீட்டர் அதிகமாக இருக்கும் தான், இருந்தாலும் ஆர்டர் சப்போஸ் வந்துருச்சுன்னா லக்கு தானே. அதனால் இப்படியே போவோம். டைம் கரெக்டாக 11:30 ஆகுது. 3 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுவாங்க. அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். ஓரளவுக்கு வந்துச்சுன்னா ஓகே. ஒரு ட்ரிப்பு 2 ட்ரிப் அப்படின்னா 3 மணிக்கு மேலே இருக்கிற ஷிஃப்ட்டை புக் பண்ணுவோம். இல்லைன்னா கிளம்பிடலாங்க. ஏன்னா ரொம்ப பண்ணுறான், உட்கார வச்சு உட்கார வச்சு ஆர்டர் கொடுத்தா கடுப்பாகுது. 11 to 3 வந்து என் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஜோனில் ஓட்டிகிட்டு மீதி 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் பீக் ஜோனுக்கு வந்து ஓட்டலான் இருக்கிறேன். கை நம்ம நம்ம நம்மன்னு இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது. கையை கழுவணும் வேறு. இந்த 11 மணி ஆனாவே இதே தான் தொல்லை. கையில் வேர்க்குமா என்னன்னு தெரியல. அப்படி பிசு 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 பிசுன்னு இப்படி கையை இப்படி ஒட்ட முடியாது. ஒட்டினா அப்படி ஒரு மாதிரி வெறுப்பாகுது. கையை கழுவு தனி தலைவராக கிடைக்கவே மாட்டேங்குது. இங்கெல்லாம் நிறைய டைம் வந்திருக்கேங்க. இது ஒரு கார்டன் மாதிரி. அங்கே இருக்கிற எல்லா வீடுமே இது வழியாக தான் போகணும். வரும்போது விளாக் எடுக்கலாம் தான் நினச்சேன். அந்த சைடு ஃபுல்லாக இருட்டாக இருந்துச்சா, நம்ம என்ன தான் விளாக் எடுத்தாலும் கோபுரம் வந்து பிளாக்காக தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விளாக் எடுக்கலை. சரி ரிட்டன் வரும்போது நம்ம யோசிச்சுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். போகிற பக்கம் ஏதோ ஒரு கடை இருந்துச்சுன்னா அங்கே கை கழுவிட்டு போயிடலாங்க. சிபிஎஸ்சி ஸ்கூலா? கையை கழுவி வச்சுங்க. இந்த கடையில் பைப்பை வந்து வெளியவே வச்சுருக்காங்க. என்னம்மா 999 ஊறினே இருக்குது, கம்பளி பூச்சி ஓடுற மாதிரி. உள்ளங்கையில் வேர்த்தா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது எனக்கு. இந்த இடத்தெல்லாம் நான் எங்கிட்டு போகிறதுனே தெரியலையே. அந்த கார் போகிற பின்னாடியே போயிட வேண்டியதாங்க. இந்த இடத்துலலாம் நான் பைக்கு வந்து டைமர் செயின் கட்டாகி போச்சுன்னு சொன்னேன்லங்க, அதெல்லாம் இந்த வழியில் தான் வந்தேன். போர்ட்டலில் புக் பண்ணி டோ பண்ணிகிட்டே வந்தோங்க. ஆனால் அந்த அண்ணன் எனக்கோசரம் ரொம்பவே கஷ்டப்பட்டார். அதுக்கேற்ற மாதிரி டிப்ஸும் நான் அவருக்கு 100 ரூவா சேர்த்தே கொடுத்தேன். இந்த இடத்துலேருந்து என் வீட்டுக்கு 20-22 கிலோமீட்டர் வருங்க. அங்கேருந்து இங்கே தள்ளி டெலிவரி பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா.
அவன் இன்னும் சும்மாலாம் விடலை. முன்னெல்லாம் தாம்பரத்துலேருந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் வரைக்கும் ஆர்டர் கொடுப்பான். அமௌண்ட்டு 350 ரூபா 400 ரூவான்னு சொல்லிட்டு வரும். இருந்தாலும் போகும்போது ஆர்டரோட போயிடுவான், வரும்போது ரிட்டன் சும்மா தானே வருவான். அதில் ஒன்றுமே ப்ராஃபிட் கிடைக்காது. அதுவும் எனக்கே தெரியாமல் ஜோன் வந்து வெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணிட்டேன். வெஸ்ட்டு சென்னைன்னு சொல்லிவிட்டு அவன் ஆட் பண்ணி கொடுத்துட்டான். அந்த ஜோன் அங்கே இருக்குது, நம்ம அங்கேயே போய் லாகின் பண்ண போகிறோம், அது கடந்துட்டு போகுது கழுதை அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அடுத்தது டெலீட் பண்ணாமே அந்த ஜோனை. இவன் என்ன பண்ணான், ஒரு 2 நாள் பார்த்தா 3 நாள் பார்த்தான். ஜீனி ஆர்டர்னு சொல்லி வரும் பார்சல் ஆர்டரு. தாம்பரத்துலேருந்து சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போய் டெலிவரி பண்ணணும். இங்கெல்லாம் யார் இருக்கிறாங்க, இந்த ஜோனில் யார் இருக்காங்கன்னு தெளிவு பார்த்துட்டு எனக்கு வந்து அங்கே ஜோன் இருக்கனால எனக்கு இங்கேருந்து ஜீனி ஆர்டர் போட்டு சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிடுவாங்க. 34 35 கிலோமீட்ரு வரும். அங்கே போயிட்டு அடிப்பான் ஆர்ட்ரு, இந்த பக்கம் போனாலும் ஆர்ட்ரு, இந்த பக்கம் போனாலும் ஆர்ட்ரு. அங்கே வரதெல்லாமே ஜீனி ஆர்ட்ரு தான், ஃபுட் ஆர்ட்ரே அங்கே வரமாட்டேங்குது. போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தலைவலியாக போயிடுச்சு. ரோடு இங்கே மாதிரிலாம் பெருசு பெருசாக இல்லைங்க, ரொம்ப குறுகலாக இருக்குது அங்கே ரோடு. அது பழைய காலத்து சினிமா படத்துலலாம் பார்ப்போம்ல, வண்டி தள்ளிட்டு போகிறது, ரிக்ஷா ஓட்டுறது, மற்ற எல்லாமே அந்த இடத்துல போய் பார்க்கலாம். அப்புறம் 3 மணி ஷிஃப்ட்டு வந்துச்சு. ஆஃப் பண்ணி போட்டு 1 ஹவரில் அங்கேருந்து கிட்டு கிட்டு கிட்டுன்னு தாம்பரம் வந்து அதுக்கப்புறம் ஆன் பண்ணேன். ஆர்டர் நல்லா தான் வந்துச்சு. ஆனால் அங்கிட்டே இருக்க வச்சிட்டானா அந்த இடம் என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது, எப்படிப்பட்ட இடம்னு தெரியாது, இந்த இடத்துக்கு போகலாமா வேண்டாமா அப்படின்னு தோணும். அங்கே வேறு எதாவது ப்ராப்ளம் நடந்தால் கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதுவும் நமக்கு தெரியாது. அதனால தான் நினச்சிட்டு வந்துட்டேன். அமௌண்ட் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லப்பா, நம்ம பழகின லொக்கேஷன் நம்ம ஆர்டர் டெலிவரி பண்ணுவோம், புது இடத்துக்கு போக வேணாம் அப்படின்னு விட்டுட்டேன். 2-3 நாள் ஒர்க் பண்ணால் சரியாக போயிடும். அங்கேயும் பசங்க ஸ்விக்கி தான் ஓட்டிகிட்ருக்காங்க. நமக்கு அந்த இடம் புது இடம்னால போக முடியாதுங்க. இப்போதைக்கு நம்ம சூழ்நிலை டெய்லியும் வேலைக்கு போய் Earn பண்ணி நம்ம செலவு பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. ஸ்விக்கி வரத்துக்கு முன்னாடி ஒரு மாதம் பக்கமாக பார்ட் டைமாக தான் ஒர்க் பண்ணேன். வர்றது வேலை செய்கிறது போகிறது, வர்றது வேலை செய்கிறது போகிறது. ஒன்று 10 மணிக்கு வேலை வருது, அப்படி இல்லைன்னு மதியம் 11 மணிக்கு வேலைக்கு வந்து 11 மணிக்கெலாம் போயிடுவேன். மொத்தம் 12 மணி நேரம் தான் ஒர்க் பண்ணுவேன் அப்படிலாம் இருந்தேன். அதுக்கப்புறம் போக போக தான் கஷ்ட சூழ்நிலை அதிகமாக, அதனால் டைமை வந்து கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணேன். ஆர்டர் போடுவான்னு சொல்லி பார்த்தா போடவே மாட்றான். ஒரு 3 கிலோமீட்டர் போய் தள்ளி அங்கே போய் 5 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம், வருதான்னு பார்ப்போம்.
லொக்கேஷன் நவுந்துட்டு தான் இருக்குது.
A few moments later.
Score first இன்சென்டிவில் last order கொடுத்துட்டாங்க, இன்னும் கம்ப்ளீட் பண்ணல. அமௌண்ட்டு இன்றைக்கி ரொம்பவே கம்மியாக வந்திருக்கு. நான் ஓட்டின மெத்தேடு தப்பா இல்லை ஜோனில் ஆர்டரே இல்லையா எதுனே தெரியல. இவ்வளோக்கும் இன்றைக்கி 5ஆம் தேதி தான், ஏன் இப்படி ஆகுது அப்படின்ட்டே தெரிலங்க. அவ்வளோதான், டியூட்டி இப்போ ஸ்டாஃப் ஆயிரும். 940 ரூபா தாங்க வந்திருக்கு. இன்சென்டிவ் ஒரு 395 ரூபா வரும். ஆக மொத்தம் 1300 ரூபா. சனி ஞாயிறு ஃபுல்லுமே ஓட்டி ஓட்டி அமௌண்ட்டை ஏற்றி வச்சுருக்கேன். டார்கெட் அமௌண்ட்டோட 1000 ரூபா லீடிங்கில் வச்சுருக்கேன். பார்த்தா இன்றைக்கி இப்படி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு 2 நாள் பார்க்கும்போது வியூவர்ஸ்க்கு ஓகே அதிகமாக போயிட்டுருக்கு அமௌண்ட் அப்படின்னு சொல்லி தோணும். இடையில இது மாதிரி ஒரு நாள் சிக்கும் போது தான் தெரியும் அமௌண்ட்டு அப்படி எவ்வளோ எடுக்கிறோமோ அப்படியே சரிஞ்சிரும். இப்போ 700 ரூவா கம்மினா எவ்வளோ கஷ்டம் அதுக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அமௌண்ட்டு ஏற்றுனா ஏற்றிடலாம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஓட்டினா வந்துடும். ஆனால் அது கொஞ்சம் கஷ்டப்படணும். இருந்தாலும் இன்றைக்கி நார்மல் நாளில் ஓட்டி எடுத்துடலான்னு தான் பார்த்தேன், எடுக்க முடியல. இப்போ டைம் வந்து 1:15 ஆகுது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறோம். ரொம்பவே வருத்தமாக இருக்குது. நான் சேலஞ்சை ஆரம்பிக்கும் போதே நம்ம 1500 கீழே போகவே கூடாது, அப்படி சப்போஸ் போயிட்டேன்னா நமக்கு ரொம்பவே அடி வாங்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். வேறு வழி இல்லை, போய் தான் ஆகணும். அந்த நான் ஸ்டாப் ஒர்க்கிங்கில் வேலை செஞ்சிடலாங்க. அதோட தூக்கம் இன்னுமே கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் போயிட்டு நல்லா தூங்கிட்டு நாளைக்கு ஒரு 2 மணி பக்கமாக ஜோனுக்கு வந்துடலாம். ஜோனுக்கு வந்து 11 to 6 அதுக்குள்ளே முடிஞ்சளவு எப்படியோ ஒன்று 14 ஆர்டர் பக்கமாக ஓட்டிடலாங்க. அதுக்கப்புறம் மீதி ஒரு 15 ஆர்டரு ஓட்டிட்டோம்னா ரெண்டாவது இன்சென்டிவ் அடிச்சிடலாம். வியாழன் வெள்ளி இந்த 2 நாள் மட்டும் எப்படியோ ஒன்று 2,000 2,000 அடிச்சிட்டா போதும். அதுக்கடுத்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்துடும். நம்ம வந்து அந்த டைமில் ஃபுல்லாக ஓட்டிடலாம். கேமரா மவுண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது போலீஸ் அண்ணா வந்தார். இங்கே என்ன பண்ணிட்டுருக்க அப்படின்னாரா. அது மாதிரி ஸ்விக்கி ஆர்டர் கொடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். யூனிஃபார்ம் இல்லை அப்படின்னாரா. அதான் அவ்வளோதான் சார், இது கிளம்ப போகிறேன் வீட்டுக்கு அப்படின்னேன். அவர்கிட்ட பேசிகிட்டே தான் கேமரா மவுண்ட் பண்ணேன். அது என்னது அப்படின்னாரா. கேமரா அப்படின்னேன். அது எதுக்கு? நான் விளாக் எடுக்கிறேன் அப்படின்னேன். விளாக்னா என்னது இது அப்படின்னு. அது கொஞ்சம் நான் சும்மா பேசிக்கிட்டே போவேன் சார் அப்படின்னேன். அப்புறம் அது எதுவும் சொல்லல. அவரும் வயசு பையன்தான், இருந்தால் ஒரு 30 ஏஜ் உள்ளே தான் இருக்கும் அவருக்கு.
அப்புறம் அவர் ரவுண்ட்ஸ் வந்திருப்பார் போல், பார்த்துட்டு போகிறாரு. நாம் வந்துட்டோம், நம்ம மேலே தப்பு இல்லையே, நம்ம என்ன தப்பு பண்ணால் தானே பயப்படணும். நான் பாட்டுக்கு அவர் முன்னாடியே கேமரா எடுத்து மவுண்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். நான் பாட்டுக்கு 20 ட்ரிப்பு முடிச்சிருக்கேன். அமௌண்ட்டு 930 ரூபா. என் ஃப்ரெண்டு 20 ட்ரிப்பு முடிச்சிருக்கான், அமௌண்ட்டு வந்து 640 ரூபா. பார்த்துக்க எவ்வளோ அமௌண்ட்டு கீழே. ஏதாவது லாஸ்ட்டு ஒரு ஆர்டர் லாங் ஆர்டர் போட்டுட்ருக்காங்களா, அந்த ஆர்டர் தூக்கிட்டு போயிட்டுருக்கான். ஏன் நான் அவனையும் என்னையும் நான் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேசுகிறேன்னா, நான் வந்து ஓட்டுற விதம் வேறு மாதிரி இருக்கும், அவன் ஓட்டுற விதம் வேறு மாதிரி. அவனோட ஓட்டுற விதம் எப்படின்னா, அவன் 11 மணிக்கு லாகின் பண்ணிட்டான்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பீக் ஜோன்லேயே தான் இருப்பான், வீட்டுக்கு போகவே மாட்டான். 11 மணிலேருந்து நைட்டு 2 மணி வரைக்கும் இங்கேயே தான் ஓட்டிகிட்டு இருப்பான். ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் 11 மணிக்கு ஆன் பண்ணிட்டு வீட்டில் தான் படுத்திருப்பேன், கொஞ்ச நேரம் ஓட்டுவேன், அதுக்கப்புறம் படுத்திருப்பேன். இன்றைக்கி என்ன பண்ணேன்னா 11 மணிக்கு ஆன் பண்ணிட்டு 3 மணி வரைக்கும் வெறும் 3 ஆர்டர் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப அசதியாக இருந்துச்சு, அப்படியே தூங்கிட்டேன். சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு 3 to 5 வரைக்கும் வீட்டில் தான் படுத்திருந்தேன். அதுக்கப்புறம் ஜோனுக்கு வந்துட்டேன், பீக் ஜோனுக்கு, அதாவது தாம்பரத்துக்கு. 5 to 6 அதுக்குள்ளே மொத்தம் 4 ஆர்டர் போட்டான். நானும் விறு விறு விறுன்னு வேகமாக தான் மொத்தம் 7 ட்ரிப்பு முடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் 6 மணிக்கு ஒரு லாங் ஆர்டர் போட்டான், 130 ரூபா பக்கமாக. ரொம்ப பசியாக இருந்துச்சு, நான் சாப்பிட உக்காந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த ஆர்டரே வருது. இல்லைன்னா கூட அந்த ஆர்டர் முன்னாடி போய் டெலிவரி பண்ணியிருப்பேன். என்ன பண்ணுறது, சாப்பாடு அங்கே சட்டியில் வெந்துட்டு கிடக்கு, வேணாம்பா அப்படின்னு நான் சொல்ல முடியும். அதனால் இருந்து சாப்பிட்டு தான் போனேன். அதில் ஒரு 20 minutes late, 20 minutes plus travel time 20 minutes, மொத்தம் 40 நிமிஷம் ஆயிடுச்சு அது லேட்டு. அதிலேருந்தே சப்பா இழுத்துட்டு போயிட்டாங்க. முன்னெல்லாம் சொல்லுவோம்ல, இந்த ஷிஃப்ட்டில் 13 ஆர்டர் போட்டிருக்கான், 14 ஆர்டர் போட்டிருக்கான் அப்படின்ட்டு. கால்குலேட் பண்ண எவ்வளோ ஆர்டர் போட்டிருப்பான். டின்னரில் 8 ட்ரிப்பு தாங்க ஆர்டரே போட்டிருக்கான், ரொம்ப கம்மியாக போட்டு வந்திருக்கான். இப்போ தான் எண்ணி பார்த்தேன், ரொம்ப ரொம்ப கம்மி. நாளைக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எஃபோர்ட் பண்ணணுமோ எஃபோர்ட் போட்டு பார்க்குறேன், 2000 வருதான்ட்டு. அப்படி சப்போஸ் 2 நாளையும் எடுக்க முடியல அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சனிக்கிழமை ஃபுல்லாக இறங்கிட வேண்டியதான் வேலையிலே. ஞாயிற்றுக்கிழமை போன வாரம் தான் ரொம்பவே வேஸ்ட்டாக போன மாதிரி ஆகிப்போச்சு. நான் காலையில் ஆன் பண்ணி ஓட்டுறேன், என் ஃப்ரெண்டு 11 மணிக்கு ஆன் பண்ணி ஓட்டுறான், 2 பேரும் ஒன்றா முடிச்சுட்டு போகிறோம். இந்த டைம் என்ன பண்ணலான் இருக்கேன்னா, வீடியோ எடிட்டிங் எவ்வளோ எவ்வளோ முடியுதோ ஷிஃப்ட்டு ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதை அப்படி இல்லைன்னா ஆர்டர் வரதுக்கு முன்னாடி வீடியோ எடிட் பண்ணி முடிச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் அப்லோடு பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு ஜோனில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிடலாம். போன டைம் வந்து வீடியோ எடிட்டிங்கும் பண்ணணும், நெக்ஸ்ட்டு ஆர்டரும் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் லேட் ஆகி போச்சு. இந்த டைம் வேறு மாதிரி பண்ணிடுவோம்.
இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, சனிக்கிழமை ஒன்று இருக்குது. சனிக்கிழமை தான் இடிக்கும். சனிக்கிழமை 3 மணி வரைக்கும் உட்காந்து ஓட்டிகிட்டு போயிட்டேன்னா அடுத்த நாள் தூங்கிட்டு அந்த வீடியோ எடிட் பண்ணிட்டு வேலைக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு 2 நாள் டைம் இருக்குல்ல, அதனால யோசிச்சு பார்ப்போம். 50 நாளில் 1 லட்சம் சம்பாதிக்கணுமா? ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு டாஸ்க்கு தான். இருந்தாலும் எந்த ஒரு மன தைரியத்தில் போகிறேன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு 1000 ரூபா வந்து கொஞ்சம் லீடிங்கில் இருக்கிறோம், அது ஒன்று. இன்னொன்று டேஸ் அதிகமாக இருக்குது 50 நாள் அப்படின்னால, அது ஒன்று. அதனால தான் கொஞ்சம் மன தைரியத்தில் போயிட்டுருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நான் அடிச்சு நவுத்திடுறேங்க அமௌண்ட்டை. இன்றைக்கி ஒரு நாள் விட்ருவோம், நாளையிலேருந்து அடிச்சு நவுத்திடுவோம். ஒரு நாள் லீவ் போட்டலைங்க அந்த திங்கக்கிழமை ஃபுல்லாக தூங்கியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஒரு பக்கம் வண்டியும் பார்க்கணும், அதனால தான் தூக்கம் கெட்டு போச்சு. இல்லைன்னா 6 மணிக்கு வீட்டுக்கு போனவன் 6 மணிலேருந்து ஈவினிங் 4 மணி வரைக்கும் தூங்கி இருந்திருப்பேன். அப்பப்போ இடையில கண்ணு முழிக்கவும் தோணும். இருந்தாலும் பரவாயில்ல விடாத நீ தூங்கிரு அப்படின்னு சொல்லி நான் தூங்கிட்டே இருந்திருப்பேன். பைக் இருக்கிறனால தான் நான் ஏந்திச்சிட்டேன். நேற்று கதையும் இன்றைக்கி கதையும் பற்றி பேசுவோமா? நேற்று கதை என்ன ஆச்சுன்னா, இன்றைக்கி மாதிரிலாம் ஓட்டல, நல்லா தான் ஓட்டினேன். 6 மணிக்குள்ளேயே நான் 11 ட்ரிப்பு முடிச்சிட்டேன். என் ஃப்ரெண்டு 14 ட்ரிப்பு முடிச்சிட்டான். அவனுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அவன் ரெண்டாவது இன்சென்டிவ் ஈஸியாக அடிச்சுட்டு போயிட்டான். எனக்கு அப்போலோன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து கடையில் ஆர்டர் வந்துச்சா, பார்சல் ஆர்டரு. அதனால என் டைமிங்கே போச்சு. 2.5 மணி நேரமாக போயிடுச்சு. அவன் என்னையோட லீடிங்கில் போயிட்டான். அவன் 2100 ரூபா பக்கமாக எடுத்துட்டான். அப்படி இருந்தாலும் நமக்கு லாங் லாங் ஆர்டராக வந்துச்சு. நம்ம வந்து டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டோம். 2000 ரூபா பக்கமாக எடுத்துட்டோம். இன்றைக்கி ரொம்பவே அசரிக்கு அசால்ட்டு. அதனால் நான் வீட்டிலே போட்டு தூங்கிட்டேன். சரி ஓகே இருக்கட்டும். என் ஃப்ரெண்டு 3 மணி வரைக்குமே 8 ஆர்டர் முடிச்சிருக்கான். 3 மணிக்கு ஸ்நாக்ஸ்க்கு மேலே ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அது வந்து அப்போலோ ஃபார்மசி ஆர்டர் தான். இப்போ தாங்க அந்த அப்போலோ வந்துட்டு தொல்லையாக பண்ணுது, கண்டுக்கவே மாட்டுறாங்க. அப்போலோ மெடிக்கலில் ஆர்டர் வந்துச்சுன்னா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணால் அவன் பாட்டுக்கு டிக்கெட்டை க்ளோஸ் பண்ணி விட்டுறான். எங்கேயோ இருந்து ஒரு ஹிந்திக்காரன் பேசிகிட்டு இருக்கான். அதுவும் 1/2 அன் ஹவர் கழிச்சு தான் காலே பண்ணுறான். கடுப்பாக இருக்குது அப்போலோ ஆர்டர் எடுத்தால் மட்டும். நானும் நேற்றும் இன்றைக்கும் இந்த பார்சல் ஆர்டர் இன்ஸ்டாமார்ட் ஆர்டர் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி டிக்கெட் ரைஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒழுங்காக ரெஸ்பான்ஸ்லேயே பண்ண மாட்றான். நாளைக்கு நான் பண்ணி பார்க்குறேன். எனக்கு ஃபுட்டு மட்டும் போதுமா, எனக்கு வேறு எந்த ஆர்டரும் வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஃபுட்டுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறான். இது மாதிரி பார்சல் ஆர்டர் வந்தால் மட்டும்தான் இப்படி பண்ணிகிட்டே இருக்கான். அவனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பார்சல் ஆர்டர் வந்துருச்சு, கஸ்டமரு வேறு ஏதோ லொக்கேஷன் போல், என்னாச்சுன்னு தெரியல, ஏதோ உழப்பறிச்சிக்கிட்டே இருந்தான். நானும் மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன், ஒழுங்காக சொல்ல மாட்றான். ஒரு டைம் அந்த ஆர்டரை ரிஜெக்ட் பண்ணிட்டானா, அதுக்கப்புறம் 1/2 அன் ஹவர் கழித்து மறுபடியும் அதே ஆர்டர் வந்துச்சான்.
அடுத்து ரிஜெக்ட் பண்ண முடியாதுல்ல, இன்சென்டிவ் போயிரும்ல அப்படின்னு நினச்சிட்டு ஆர்டர் எடுக்க போயிட்டான். அந்த ஒரு ஆர்டரை 2 பேர்த்துக்கு அசைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரொம்ப நேரம் கழித்து ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு தான் வந்தானா. அந்த ஸ்நாக்ஸ் முழுக்கும் வேஸ்ட்டாக போயிடுச்சு அவனுக்கு. அவன் பேரை ஃபஸ்ட் இன்சென்டிவ் தான் எடுத்துகிட்டு போவான். அந்த ஒரு ஆர்டர்னால அவனோட 500 ரூவா 600 ரூவா அமௌண்ட்டே போச்சு இல்லை. அது அவங்களுக்கெல்லாம் தெரியாது. அது மறைமுகமாக ஸ்விக்கி வந்து பழி வாங்குவான். இந்தந்த டைமில் இந்தந்த பர்டிகுலர் டைமில் இத்தனை ஆர்டர் முடிக்கணும், அப்போ தான் உனக்கு 2000 இன்சென்டிவ் போட வைப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் மறைமுகமாக பண்ணுவான். நல்லா உத்து பார்த்தா தான் ஒருத்தருக்கு தெரியும், ஒவ்வொருத்தருக்கெல்லாம் தெரியாது. நம்ம என்ன நினச்சோமோ ஆர்டர் இல்லை, ஜோனில் ஆர்டர் இல்லை போல், அதனால தான் நமக்கு ஆர்டர் வரல அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவோம். நான் வந்து ஏர்னிங்ஸ் எடுத்த அமௌண்ட்டை எதையும் நான் ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா நம்ம டேஸ் அதிகமாக எடுக்கிறதுனால நான் 5 நாளைக்கு ஒரு டைம் அப்லோடு பண்ணலான்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து டே 4ஆ, டே 5ல் 1லிருந்து 5க்குள்ளே எடுத்த அமௌண்ட்டோட ப்ரூஃப் வந்து நான் காட்டிடுவாங்க. ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து காட்ட மாட்டேன், இதே மாதிரி ஸ்க்ரீன் வீடியோ எடுத்து தான் காமிப்பேன். ஏன்னா ஒரு சில பேர் அந்த அமௌண்ட்டை எடிட் கூட பண்ணலாம்ல அப்படின்னு நினைப்பாங்கள்ல, அதனால தான் ஆல்ட்ரேட்டாக ரொம்ப யோசித்தேன், என்னடா பண்ணலாம், ஒருவேளை ஒவ்வொரு அமௌண்ட்டையும் நம்ம ஸ்க்ரீன் வீடியோவாக எடுக்கலாமா அப்படின்னு நினச்சேன். அப்படி எடுத்தால் நமக்கு வந்து டைமிங் அதிகமாக போகும். அதனால் சிம்பிள் மெத்தடில் காமிக்கணும், ஆனால் ரொம்ப ப்ரூஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணலாம்னு நினைக்கும் போது, இருங்க ஒரு டேஷ்போர்டு காமிக்கிறேன். ஏர்னிங்ஸ்ன்னு போயிடணுமா, உங்களுக்கு இந்த டைமில் கேமராவில் தெரியாது, ரொம்ப புள்ளி புள்ளியாக தான் தெரியும் நம்பரு. இப்போ ஏர்னிங்ஸ் போயிட்டோம்னா வெட்னஸ்டே இவ்வளோ எடுத்தோம், டியூஸ்டே இவ்வளோ எடுத்தோம், போன வாரத்தில் தான் நம்ம சேலஞ்சிங்கை ஸ்டார்ட் பண்ணோம். சண்டே இவ்வளோ எடுத்தோம், சாட்டர்டே இவ்வளோ எடுத்தோம்னு சொல்லிட்டு இப்படி பேராகிராஃபாக இதிலே வந்துடும். டோட்டலாக வீக்லி நீ இவ்வளோ எடுத்துருக்கப்பா, 11,000 எடுத்துருக்கப்பா அப்படின்னு சொல்லி வந்துருமா. நான் இது மாதிரி ப்ரூஃப் காமிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.